ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக உனக்கு ஒரு நல்ல செய்தி கூற திருச்செந்தூர் முருகன் இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். அழைப்பாயா, வரவேற்பாயா தங்கமே? உனக்காகவே வந்துள்ளேன். உனக்கான நல்ல செய்தியை கூறத்தான் வந்துள்ளேன். சிறப்பான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி, உன் விருப்பமான செய்தி. இதைத்தான் நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். இதோ இந்த அதிகாலை பொழுதில் என் பிள்ளை இடத்தில் இதை சேர்ப்பிப்பதற்காக சந்தோஷமாக உன் வீடு தேடி வந்துள்ளேன். திருச்செந்தூர் முருகா போற்றி போற்றி என்று பதிவிட்டு முழுவதுமாக கேள். பயப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். நீ மகிழ்ச்சி அடையும் போது தூரத்தில் இருந்து ஆனந்தப்பட்டு கொண்டிருந்தேன். இதோ உன்னை பார்த்து நல்ல செய்தி கூறி உன் பக்கத்திலிருந்து ஆனந்தப்படப் போகிறேன். உன் எதிரிகள் உனக்கு எதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும்போது, உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்தபடி இருக்கிறாய். உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தந்து கொண்டிருக்கிறேன். இப்போதான் நீ ஜெயிக்கப் போகிறாய். தயவு செய்து தோற்று போய்விட்டேன் என்று உன் மனமானது குறுகிய நிலைக்கு சென்றுவிடக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்புதான். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்கக்கூடாது. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருப்பேன். உனக்கான காலம் இதோ வந்துவிட்டது. உனக்கான விடியல் இதோ வந்துவிட்டது. என் அருளாசிகளோடு, திருச்செந்தூர் முருகனின் அருளாசிகளோடு உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. எந்த நிலையிலும் உதவாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்குத்தானே பழியும் பாவம் நிறைய சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் உன் முருகன் சொல்கிறேன், கவலைப்படாதே, உன் கர்மா கரைந்துவிடும். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் உன் வாழ்க்கை பாதையானது கடினமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நீ வாழ்ந்துதானே ஆகணும். அந்த பாதையில் நீ சென்றுதானே ஆகணும். என்னை தேடி வரும் பாதை எப்போதும் கடினமாக இருக்கவே இருக்காது.
இனி உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணிக்கப் போகிறது. வேறு கோணம் என்பது சொல்வது நன்மைகள் நிறைய நடக்கப் போகிறது. உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பினாய். இதோ உன் பாரத்தின் பெரும்பகுதியை பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டு உனக்கானதை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முருகன் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உன் மனசுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறந்துவிடும். நல்லதே நடக்கும் தங்கமே, பொறுமையாக இரு. நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ உன் திருச்செந்தூர் முருகன் தரும் பரிசு. நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். உனக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள், உன் வெற்றி தோல்வியை முடிவு செய்யும் போது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உன் முயற்சியும் பயிற்சியும் தான். நிறைய பேர் விதவிதமாக சொல்லி உன்னை பயமுறுத்தி கொண்டிருப்பார்கள். அல்ல, உன் முயற்சிக்கு விடை கிடைத்து விட்டது, உன் பயிற்சிக்கு பலன் கிடைத்து விட்டது. மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை இங்கு யாரும் வாழவில்லை. இருக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி வாழ்கிறார்கள். அவ்வளவுதான் தங்கமே. அடுத்தவர்களது குறைகளை பேசவோ கேட்கவோ செய்யாதே, வேண்டாம், குழப்பி விடுவார்கள். கேட்டு மண்டையில் அவ்வளத்தையும் ஏற்றிக்கொள்ளாதே. உன் பிரச்சனை இருக்கிறது தலைக்கு மேலே, அந்த பிரச்சனைக்கு நான் முடிவு தந்து விடுவேன். இந்த நேரத்தில் அடுத்தவர்களின் தேவைகள் எதுவுமே வேண்டாம். அது நிறையாக இருந்தாலும் சரி, குறையாக இருந்தாலும் சரி. மற்றவர்களது குறைகள் பேசப்பட்டு கொண்டிருந்தால் அந்த இடத்தை விட்டு நீ நகண்டு போய்விடு. இதை நீ எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஏன்னா இது உன் மனதை பாதித்து உன்னை கீழ்நிலைக்கு தள்ளிவிடும். பக்திக்கும் அது ஊறு விளைவிக்கும். பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பயனற்று போவது உறுதி. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவார்கள்.
நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். இப்போது அமைதியாக இரு, வேறு எதையும் நினைக்காதே. பக்தியோடு என்னை யார் வழிபடுகிறார்களோ அவர்களை காக்கும் பொறுப்பை இந்த திருச்செந்தூர் முருகன் ஏற்றுக்கொள்கிறேன். உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு எது தேவை, எது நல்லது, எது கொடுக்க வேண்டும், எதை தரக்கூடாது, எதை கொடுக்கவே கூடாது என அனைத்தும் இந்த முருகனுக்கு தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய ஒவ்வொரு செயலும் இந்த முருகனால் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. கவலையே படாதே, மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். உன் கண்ம கர்ம வினைகளை தீர்த்து விடுவேன். உன் மனக்கவலையெல்லாம் நீக்கி உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை உனக்கு தரப்போகிறேன். கவலைகளை மறந்துவிடு, வேண்டாம். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு இனிமேல் சொல்கிறேன் கேள், நடக்கப் போவதை ஒருமித்த மனத்தோடு அமைதியாக பார்த்து கொண்டிரு. எல்லாம் கிடைக்கும். உனக்கு மாற்றம் தரும் அதிசய நாள் வந்துவிட்டது. என் செல்வமே, எல்லோருக்கும் உண்டு. கவலை உண்டு, கண்ணீர் உண்டு, வேதனை உண்டு, ஆனந்தம் உண்டு, சிரிப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு, மன அழுத்தம் உண்டு, மனக்கவலை உண்டு, மனவேதனை உண்டு. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீ காலையில் கண் விழிக்கும் போது உனக்கு பிடித்த நாமத்தை சொல்லு, உனக்கு பிடித்ததை பற்றி பேசிப்பாரு, உனக்கு மாற்றத்தை தருவேன். நம்பிக்கையோடு எழணும் என்று சொல்கிறேன். பிடித்ததைத்தான் பேச வேண்டும், பிடிக்காததை பேசக்கூடாது, நினைக்கவும் கூடாது. இங்கு வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளை கடந்து வழிகளை தேட உன் முருகன் உன்னோடு இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? செயல் புரியும் கடமை மாத்திரம் உன்னுடையது. பலனை அளிப்பவர் உன் எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகன் என்னும் திடமான நம்பிக்கை உன்னிடம் உள்ளதுதானே? அப்போ நீ நினைத்த செயல்கள் அனைத்தும் வெற்றி அடையும். கவலையே படாதே. திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி என்று பதிவிடு. நிச்சயம் உனக்கானதை நான் செய்வேன். திருச்செந்தூர் முருகா போற்றி போற்றி.